ஓம். மகாபாரத கதை பகுதி 5. தலைப்பு: குந்தி தேவி. கண்ணனுடைய பாட்டனும் யாதவகுல சிரேஷ்டனுமான சூரன் என்பவனுக்கு பிருதை என்றொரு மகள் இருந்தாள். அவள் அழகிலும் குண விசேஷங்களிலும் உலக பிரசித்தி அடைந்திருந்தாள். தன் அத்தை மகனான குந்தி போஜனுக்கு குழந்தை இல்லாதிருந்தபடியால் சூரன் தன் முதல் மகள் பிருதையை அவனுக்கு தத்து மகளாக கொடுத்தான். அதன்பின் அவள் குந்தி போஜனின் மகளாகவே குந்தி என்று அழைக்கப்பட்டு வந்தாள். குந்தி சிறு பெண்ணாக இருந்த காலத்தில் தகப்பனார் வீட்டுக்கு அதிதியாக வந்த துர்வாச மகரிஷிக்கு மிகவும் பொறுமையுடனும் கவனத்துடனும் ஒரு வருஷ காலம் பணிவிடை செய்து பூஜித்து வந்தாள். அவர் மிக்க மகிழ்ச்சி அடைந்து ஒரு திவ்ய மந்திரத்தை அவளுக்கு உபதேசித்தார். இந்த மந்திரத்தை சொல்லி நீ எந்த தேவதையை எண்ணி அழைக்கிறாயோ அந்த தேவதை வந்து தன்னுடைய மகிமையை கொண்டு ஒரு புத்திரனை உனக்கு தரும் என்று வரம் தந்தார். பின்னால் இவளுடைய புருஷனுக்கு நேரிடப் போகிற ஆபத்தை ஞானக்கண்ணால் அறிந்தே துர்வாசர் இந்த வரத்தை தந்தார். சிறு பெண் ஆனபடியால் தான் பெற்ற மந்திரத்தை உடனே பரீட்சை செய்ய வேண்டுமென்று ஆசை உண்டாயிற்று. ஆகாயத்தில் பிரகாசித்து கொண்டிருந்த சூரிய பகவானை எண்ணி மந்திரத்தை சொன்னாள். உடனே வானம் மேகங்களால் மறைந்து அழகிய உருவத்துடன் பகவான் சூரியன் ஒளி வீசிக்கொண்டு விசாலாட்சியாகிய குந்தியிடம் வந்தான். தடுக்க முடியாத பிரியமும் ஆகர்ஷண வேகமும் கொண்டு நின்றான். இந்த அற்புதத்தைக் கண்டு குந்தி திகைத்து போய், பகவானே, நீ யார் என்றாள். பிரியமானவளே, நான் இவ்வுலகுக்கு பிரகாசம் தரும் ஆதித்யன். புத்திர லாபம் கொடுக்கும் மந்திரத்தை கொண்டு நீ ஏவியபடியால் நான் வந்தேன் என்றான் சூரிய பகவான். குந்தி தேவி நடுங்கி, நான் என் பிதாவுக்கு உட்பட்ட கன்னிகை, துர்வாசரிசி கொடுத்த வித்தையை பரீட்சை செய்துதான் பார்த்தேன். சிறுமியாகிய என்னை மன்னிக்க வேண்டுமென்றாள். மந்திரத்தின் வசீகர சக்தியின் பயனாக சூரிய பகவானுக்கு திரும்பி போக முடியவில்லை. பழியை அஞ்சி நின்றவளுக்கு பல வகையான அன்பு பாராட்டி தைரியம் சொல்லி வற்புறுத்தினான். ராஜகுமாரியே, பயப்பட வேண்டாம். என் அனுகிரகத்தினால் உனக்கு ஒரு குற்றமும் வராது. என்னை விட்டு பிரிந்தும் நீ மறுபடியும் முன்பு போல பூரண கன்னியாகி விடுவாய் என்று சொன்னான்.
உலகத்திற்கே ஒளியும் உயிரும் தருபவனான ஆதித்யன் குந்திக்கு கர்ப்பத்தை தந்துவிட்டான். அதன் பயனாக ஆயுதம் தரித்தவர்களில் சிறந்த வீரனும் சூரியனைப் போன்ற ஒளியும் அழகும் பொருந்தியவனும் உடலோடு உடன் பிறந்த கவச குண்டலங்களும் தரித்தவனுமான கர்ணனை குந்தி பெற்றாள். பெற்ற பின்பு சூரிய பகவானின் வரத்தின்படி மறுபடியும் கன்னி நிலை அடைந்து விட்டாள். குழந்தையை பெற்ற குந்தி திகைத்த நிலையில் என்ன செய்வது என்று தெரியாமல் பிறகு யோசித்து தன் குற்றத்தை மறைப்பதற்காக ஒரு பெட்டியில் சிசுவை வைத்து பத்திரமாக மூடி ஜலத்தில் விட்டு விட்டாள். தண்ணீரில் மிதந்து கொண்டிருந்த அந்த பெட்டியை தேரோட்டி ஒருவன் எடுத்து அதிலிருந்த குழந்தையை பார்த்து மகிழ்ந்து தன் மனைவியுடன் கொடுத்தான். சூரியகுமாரனான கர்ணன் இவ்வாறு தேரோட்டியின் குழந்தையாக வளர்ந்தான். கர்ணனை பெற்றுவிட்டு மறுபடியும் கன்னியாகவே குந்தி விவாகத்துக்கு தகுந்த வயது அடைந்தாள். குந்தி போஜன் ராஜகுமாரர்களை வரவழைத்து அவளை கொடுக்க சுயம்பர சபை கூட்டினான். நிகரற்ற அழகும் குணமும் கொண்ட ராஜகுமாரியை மனைவியாக அடைய பல அரசகுமாரர்கள் வந்து சேர்ந்தார்கள். அந்த சபையிலிருந்த எல்லோருடைய ஒளியையும் மங்கச் செய்து சிம்மத்தை போல் வீற்றிருந்த குரு சிரேஷ்டரான பாண்டு ராஜாவினுடைய கழுத்தில் குந்தி தேவி மாலையை போட்டாள். விவாகம் பூர்த்தி பெற்று குந்தி பாண்டு மகாராஜனுடைய அஸ்தினாபுரம் சென்றாள். ராஜவம்ச வழக்கப்படி பீஷ்மருடைய யோசனைப்படியும் பாண்டுராஜன் சில நாள் கழித்து மத்ரராஜனுடைய சகோதரி மாத்ரியையும் இரண்டாவது மனைவியாக கொண்டான். புத்திரோற்பத்தியை பற்றி கவலைக்காக அந்த காலத்தில் இவ்வாறு அரசர்கள் 2-3 மனைவிகளை கொள்வது வழக்கம், சிற்றின்பத்திற்காக அல்ல. எட்டாவது அத்தியாயம் முற்றிற்று. ஒன்பதாவது அத்தியாயம் பாண்டுவின் முடிவு. பாண்டுராஜன் ஒரு நாள் காட்டில் வேட்டையாடும் போது அங்கே மான்கள் உருவம் கொண்டு ஒரு ரிஷியும் அவர் மனைவியும் விளையாடி கொண்டிருந்தார்கள். மான்தான் விளையாடி கொண்டிருக்கிறது என்று எண்ணி அந்த ரிஷியின் மேல் அம்பு எய்தான். ரிஷி இறந்து விட்டார். அவர் உயிர் நீங்கும் தருவாயில் பாண்டுவை சபித்து விட்டார். பாதகனே, உன் மனைவியுடன் நீ சேரும் காலத்தில் உனக்கு மரணம் உண்டாகும் என்று பாண்டு மகாராஜன் ரிஷியால் சாபம் விதிக்கப்பட்டான். இந்த தண்டனையை பெற்ற பாண்டு மனம் உடைந்து போனவனாய் பீஷ்மரிடமும் விதுரனிடமும் ராஜ்ய பரிபாலனத்தை ஒப்படைத்துவிட்டு தன் மனைவிகளை அழைத்து கொண்டு வனத்துக்கு போய்விட்டான். அங்கே பிரம்மச்சரிய விரதம் பூண்டு வசித்து வந்தான். சந்ததி இல்லாமல் உயிர் நீத்துவிடக்கூடாது என்று பாண்டுராஜனுடைய வேண்டுகோளின் மேல் குந்தியும் மாத்ரியும் துருவாசரிசி உபதேசித்த மந்திரத்தின் மூலமாக தேவர்களை வேண்டிக் கொண்டு பஞ்ச பாண்டவர்களை பெற்றார்கள். இவர்கள் வனத்திலேயே பிறந்து வனத்திலேயே தபஸ்விகளுடனேயே வளர்ந்து வந்தார்கள். மனைவிகளுடனும் புத்திரர்களுடனும் பாண்டுராஜன் பல ஆண்டுகள் வனத்தில் வசித்து வந்தான். ஒரு நாள் வசந்த காலத்தில் அரசனும் மாத்ரியும் பூவும் கொடியும் பறவையும் பிராணிகளும் விளையாடி மகிழ்ந்து கொண்டிருந்ததை பார்த்து தங்களுக்குள் ஏற்பட்டிருந்த துயரத்தை மறந்தார்கள். இயற்கை வேகத்தால் இழுக்கப்பட்டு புத்தி தடுமாறி போய் அவள் எவ்வளவு தடுத்தும் கேளாமல் மதிமயங்கி போய் அரசன் மாத்ரியுடன் கலந்தான். உடனே ரிஷியின் சாபத்தின்படி உயிர் நீத்தான். அரசன் மரணத்திற்கு தான் காரணமானதை நினைத்து மாத்ரி துக்கம் பொறுக்க மாட்டாமல் பாண்டுவை தகனம் செய்யும் காலத்தில் தானும் எரியும் சிதையில் விழுந்து மாண்டாள். வனத்திலிருந்த ரிஷிகள் தீராத துக்கத்தில் மூழ்கி கிடந்த குந்தி தேவியையும் பாண்டவர்களையும் அஸ்தினாபுரத்திற்கு அழைத்து கொண்டு போய் பீஷ்மரிடம் ஒப்புவித்தார்கள். அப்போது திருதராஷ்டிரனுக்கு வயது 16. பாண்டுராஜன் வனத்தில் உயிர் நீத்ததை ரிஷிகள் அஸ்தினாபுரம் வந்து சொன்னதும் நாடு முழுவதும் துக்கத்தில் ஆழ்ந்தது. விதுரனும் பீஷ்மரும் வியாசரும் திருதராஷ்டிரனும் மற்ற பந்துக்களும் முறைப்படி சிரார்த்தம் செய்தார்கள். நகரத்திலும் கிராமத்திலும் ஜனங்கள் தங்களுடைய சொந்த பந்தம் இறந்ததைப் போல் கருதி துக்கம் கொண்டார்கள். பாட்டியார் சத்தியவதிக்கு வியாசர் சொன்னார், கடந்து போன காலம் சுகமாகவே முடிந்தது. வரும் காலம் மிகவும் துன்பகரமாக இருக்கப் போகிறது. பூமிக்கு யவ்வனம் தீர்ந்துவிட்டது. வஞ்சகமும் பல வகையான பாவங்களும் நிறைந்த காலம் வரப்போகிறது. கஷ்டமான காலத்தை நீ உன் கண்களால் பார்க்க வேண்டாம். நகரத்தை விட்டு விலகி போய் தபோவனத்தில் வாசம் செய்வதே மேலானது என்று வியாசர் சொன்னதை சத்தியவதி அங்கீகரித்து அம்பிகை அம்பாலிகை இருவரையும் கூட அழைத்து கொண்டு வனம் சென்றாள். அங்கே தபஸ்விகளாக கொஞ்ச காலம் கழித்துவிட்டு குலத்தில் நடக்கப் போகும் அநியாயங்களை பாராமல் இந்த மூன்று மூதாட்டிகளும் மேலுலகம் சென்றார்கள்.
அடுத்த தலைப்பு பீமன். அஸ்தினாபுரத்தில் பாண்டு புத்திரர்களும் திருதராஷ்டிரனுடைய 100 குழந்தைகளும் உற்சாகமாக விளையாடிக் கொண்டு வளர்ந்தார்கள். அவர்கள் எல்லோரையும் விட பீமசேனன் தேகபலத்தில் மிஞ்சியிருந்தான். விளையாட்டுகளிலெல்லாம் அவன் துரியோதனாதிகளை தலைமயிரை பிடித்து இழுத்தும் அடித்தும் தொந்தரவு செய்வான். அவர்களில் 10 பேர்களை பிடித்து கொண்டு குளத்தில் மூழ்குவான். அவர்கள் மூச்சு திக்குமுக்காடி திணறும் வரையில் அவர்களுடன் தண்ணீரில் மூழ்கியிருந்து பிறகு மேலே வருவான். மரத்தின் மேலேறி அவர்கள் பழம் பறித்து கொண்டிருக்கையில் இவன் கீழே இருந்து கொண்டு மரத்தை உதைப்பான். மேலிருந்த பையன்கள் பழங்களைப் போல் மரத்திலிருந்து கீழே விழுவார்கள். பீமனுடைய விளையாட்டினால் திருதராஷ்டிரனுடைய குழந்தைகளுக்கு உடல் முழுவதும் எப்போதும் காயம் இருக்கும். இத்தகைய பால்ய சேட்டையினால் குழந்தை பருவம் முதற்கொண்டு திருதராஷ்டிர புத்திரர்களுக்கு பீமன் பேரில் அதிக விரோதம் ஏற்பட்டு வந்தது. போதிய வயது வந்ததும் எல்லோரும் கிருபாச்சாரியாரிடம் ஆயுத பயிற்சியும் வித்யா அபியாசமும் பெற்று வந்தார்கள். பீமசேனன் பேரில் துரியோதனன் கொண்ட பொறாமை அவனுடைய மதியை கெடுத்து செய்யக்கூடாத செயல்களில் துரியோதனனை ஏவிற்று. துரியோதனனுக்கு பெரிய கவலை. தன் தகப்பனார் பிறவி குருடனாகையால் ராஜ்யம் பாண்டுவின் வசம் போய்விட்டது. ஆகையால் யுதிஷ்டிரனே யுவராஜ பட்டாபிஷேகம் பெறுவான். பிறகு அவனே அரசாள்வான். கண்ணில்லாத திருதராஷ்டிரன் தனக்கு ஒன்றும் செய்ய முடியாதவனாக இருக்கிறான். இவற்றையெல்லாம் எண்ணி பீமனை கொன்றுவிட வேண்டும் என்று நிச்சயித்தான். அவனை கொன்றால் பாண்டவர்களுடைய கொட்டம் முழுவதும் அடங்கும் என்று எண்ணி அதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்தான். அவனை கங்கையில் தள்ளிவிட்டு பிறகு அர்ஜுனனையும் யுதிஷ்டிரனையும் பிடித்து சிறையில் போட்டு பூமியை ஆள்வோம் என்று துரியோதனனும் அவன் தம்பிகளும் தீர்மானித்தார்கள். ஒரு நாள் துரியோதனன் ஜலக்கிரீடைக்கு வெகு விமர்சையாக ஏற்பாடு செய்தான். எல்லோரும் கங்கை கரையில் விளையாடிவிட்டு போஜன பண்டங்கள் புசித்து களைப்புற்று கூடாரங்களில் தூங்கினார்கள். பீமசேனன் எல்லோரையும் விட அதிகமாக விளையாடி, மேலும் அவன் அதிக தின்பண்டங்கள் தின்றதால் அவன் தின்ற தின்பண்டங்களில் மயக்கம் தரும் மருந்து கலந்திருந்தபடியாலும் மயக்கம் மேலிட்டு ஜலக்கரையிலேயே தரையில் படுத்து தூங்கி போனான்.
இந்த நிலையில் துரியோதனன் அவனை காட்டுக் கொடிகளால் மெல்ல கட்டி போட்டு கங்கையில் தள்ளிவிட்டான். அந்த இடத்தில் துரியோதனன் முந்தியே உத்தரவிட்டிருந்தபடி ஜலத்தில் கூரிய சூலங்கள் நடப்பட்டிருந்தன. அவற்றின் மேல் விழுந்து உடனே உயிர் போய்விடும் என்பதற்காக இந்த ஏற்பாடு. தற்செயலாக பீமன் விழுந்த இடத்தில் சூலங்கள் இருக்கவில்லை. ஜலத்தில் இருந்த கொடிய விஷப்பாம்புகள் பீமனை கடித்தன. அவன் உணவில் சேர்க்கப்பட்டு அவன் உட்கொண்டிருந்த விஷம் இந்த பாம்புகளின் விஷத்துடன் கலந்து ஒன்றை ஒன்று கண்டித்து விட்டது. பீமசேனன் விஷத்தால் துன்பம் ஏதும் நேராமல் விழித்து கொண்டான். விஷப்பாம்புகள் நிறைந்தும் சூலங்கள் நட்டப்பட்டிருந்ததுமான நீர் நடுவில் தள்ளப்பட்ட பீமன் செத்து போனான் என்று எண்ணி மற்றவர்களெல்லாம் அழைத்து கொண்டு துரியோதனன் ஊருக்கு திரும்பினான். பீமசேனன் எங்கே என்று யுதிஷ்டிரன் கேட்டதற்கு அவன் நமக்கு முன்பே நகரத்திற்கு போய்விட்டான் என்று துரியோதனன் சொன்னதை யுதிஷ்டிரன் நம்பினான். வீட்டுக்கு போனதும் தாயார் குந்தியை பார்த்து, அம்மா, பீமன் எங்கே? அவன் எங்களுக்கு முன்பே வந்தானாமே, அவன் இங்கே வந்துவிட்டு வேறு எங்காவது போனானா என்று மனக்கலக்கத்துடன் விசாரித்தான். பீமன் திரும்பி வரவில்லை என்று தெரிந்ததும் ஏதோ மோசம் நடந்திருப்பதாக சந்தேகப்பட்டு யுதிஷ்டிரன் தம்பிகளும் வனத்துக்கு திரும்பி போய் எல்லா இடமும் தேடி பார்த்தார்கள். ஆனால் பீமன் சிக்கவில்லை. மிக்க விசனத்துடன் வீடு திரும்பினார்கள். பிறகு ஜலத்தில் விழித்து கொண்ட பீமன் நீந்தி கரையேறி எங்கேயோ அலைந்து தனியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். குந்தியும் யுதிஷ்டிரனும் அவனை கட்டி தழுவி கொண்டார்கள். விஷங்கள் உடம்பில் கலந்து முன்னை விட அதிக தேகபலம் கொண்டவனாகிவிட்டான் பீமன். குந்தி விதுரனை கூப்பிட்டு அவனிடம் ரகசியமாக, துரியோதனன் கொடியவன், கெட்ட எண்ணம் கொண்டவன், ராஜ்யத்தில் ஆசை வைத்து பீமனை கொல்ல பார்க்கிறான், என் மனம் கலங்குகிறது என்றாள். இதை கேட்ட விதுரன், நீ சொல்வது உண்மை, ஆனால் இந்த விஷயத்தை வெளியே சொல்லாதே. துஷ்ட சுவாபமுள்ள துரியோதனனை நிந்தித்தால் இன்னும் அதிக துவேஷம் உண்டாகும். உன்னுடைய புத்திரர்கள் பூரண ஆயுள் படைத்தவர்கள், ஒன்றுக்கும் பயப்பட வேண்டாம் என்றான். யுதிஷ்டிரன் பீமனை பார்த்து, நீ பேசாமல் இருக்க வேண்டும். நாம் எல்லோரும் இனி ஒருவரையொருவர் ஜாக்கிரதையுடன் காப்பாற்றிக் கொண்டு உயிருடன் இருக்க வேண்டும் என்று எச்சரித்தான். பீமன் திரும்பி வந்துவிட்டதை பார்த்து துரியோதனன் வியப்படைந்தான். பொறாமையும் துவேஷமும் அதிகரித்து பெருமூச்சு விட்டு கொண்டு தாபத்துடன் இளைத்து போனான். அடுத்த தலைப்பு கர்ணன்.
பாண்டவர்களும் திருதராஷ்டிர புத்திரர்களும் முதலில் கிருபாச்சாரியாரிடமும் பிறகு துரோணரிடமும் ஆயுத பயிற்சி பெற்றார்கள். ஒரு நாள் நகர ஜனங்களையெல்லாம் அழைத்து ஆயுத பயிற்சி பரீட்சை போட்டியும் ஏற்பாடு செய்தார்கள். விழாவில் பெரும் கூட்டம் கூடிவிட்டது. எல்லோரையும் காட்டிலும் அதிக அற்புதமாக அர்ஜுனன் திறமையை காட்டி திரண்டிருந்த கூட்டத்தை மக்களையும் பிரமிக்கச் செய்தான். துரியோதனனுக்கு தாங்க முடியாத பொறாமை பொங்கிற்று. அச்சமயத்தில் திடீரென்று யாரோ தோள் தட்டி கொண்டு வரும் சத்தம் வாயிற்பக்கத்திலிருந்து வந்தது. எல்லோரும் சத்தம் வந்த திக்கை நோக்கினார்கள். ஜனக்கூட்டம் வழிவிட்டு விலக தேஜஸ் வீசும் தோற்றம் கொண்ட வாலிபன் ஒருவன் சபையுள் நுழைந்தான். அவனே கர்ணன். சகோதரன் என்பதை அறியாமல் அர்ஜுனனை பார்த்து, அர்ஜுனா, நீ என்னவெல்லாம் செய்து காட்டினாயோ அதற்கு மேம்பட்டதாக நான் செய்கிறேன் என்றான். இதை கேட்டதும் ஜனக்கூட்டம் உடனே எழுந்து ஆரவாரித்தது. துரியோதனனுடைய பொறாமை நிறைந்த மனதில் சந்தோஷம் தோன்றியது. கர்ணனை கட்டி தழுவிக்கொண்டு, என்னையும் என் ராஜ்யத்தையும் நீ இஷ்டப்படி உபயோகித்து கொள்ளலாம் என்று மெதுவாகச் சொன்னான். பிரபுவே, நான் அர்ஜுனனிடம் யுத்தம் கோரி வந்தேன். நீ காட்டிய பிரியத்திற்கு என்றென்றைக்கும் நன்றி உள்ளவனாக இருப்பேன் என்றான் கர்ணன். கர்ணன் அறைகூவியதை கேட்டு அர்ஜுனனுக்கு கோபம் பொங்கி, கர்ணா, சபைக்கு அழைக்கப்படாமல் வந்தவர்களும் கேட்கப்படாமல் போகிறவர்களும் இகழப்படுவார்கள் என்று கொடுமையாக பேசினான். பல்குனா, பல்குணன் என்பது அர்ஜுனுடைய பெயர்களில் ஒன்று. பல்குனா, இந்த சபை எல்லோருக்கும் பொது, உனக்கே உரிதானதல்ல. ராஜ தர்மமும் பலத்தின் பின்தொடர்ந்து செல்கிறது. வெறும் பேச்சில் என்ன பயன்? பாணங்களை கொண்டு பேசு என்றான் கர்ணன். இவ்வாறு கர்ணன் அர்ஜுனனை யுத்தத்திற்கு அழைத்ததும் ஜனக்கூட்டம் குதூகலம் கொண்டு இரண்டு கட்சியாக பிரிந்தது. ஸ்திரீகளும் கூட இரண்டு கட்சிகள் உண்டாயிற்று என்று வியாசர் சொல்கிறார். உலகம் எப்போதுமே இம்மாதிரிதான் என்பதை காணலாம். கர்ணனை பார்த்ததும் அடையாளம் கண்டுகொண்ட குந்தி மூர்ச்சை அடைந்தாள். விதுரன் அவளை வேலைக்காரிகளை கொண்டு உபசரித்து தேற்றினான். அவள் ஒன்றும் செய்ய தோன்றாதவளாய் திகைத்து நின்றாள். பிறகு கிருபாச்சாரியார் கர்ணனை பார்த்து, பாண்டு புத்திரனும் குரு வம்சத்தை சேர்ந்தவனுமான அர்ஜுனன் தொந்த யுத்தத்திற்கு தயாராக இருக்கிறான். வீரனே, நீயும் உன் தாய் தந்தையர் யார், நீ எந்த ராஜகுலத்தை அலங்கரிக்கிறாய் என்பதை எடுத்துச் சொல்வாயாக. குலமும் குலாசாரமும் தெரிந்து கொள்ளாமல் ராஜகுமாரர்கள் சமயுத்தம் செய்ய மாட்டார்கள் என்று சொன்னார்.
இந்த சொல்லை கேட்ட கர்ணன் மழையில் நனைந்து வணங்கிய தாமரை மலரை போல் குனிந்தான். முகம் வாடிற்று. துரியோதனன் உடனே எழுந்து, நான் கர்ணனை அங்க தேசத்தின் ராஜாவாக இந்த சணமே அபிஷேகம் செய்வேன் என்று சொல்லி பீஷ்மரையும் திருதராஷ்டிரனையும் அனுமதி கேட்டு சாமக்கிரியைகளை அங்கேயே வரவழைத்து கிரீடம், ஹாரம், சிங்காசனம் முதலியவைகளெல்லாம் அமைத்து கர்ணனை அங்கதேச ராஜாவாக பட்டாபிஷேகம் செய்வித்தான். அந்த சமயத்தில் அவ்விடத்திலேயே கர்ணனை வளர்த்த தேரோட்டி கிழவன் பயத்தினால் நடுங்கிக் கொண்டும் தடியை ஊன்றிக்கொண்டும் சபையில் பிரவேசித்தான். அவனை பார்த்ததும் அங்க தேசாதிபதியாக அபிஷேகம் செய்யப்பட்ட கர்ணன் பிதாவிடம் உள்ள மரியாதைக்கு கட்டுப்பட்டு வில்லையும் கீழே வைத்துவிட்டு தலைவணங்கி நமஸ்கரித்தான். அவனும் புத்திரனே என்று சொல்லி கர்ணனை கட்டிக்கொண்டு அபிஷேக தைலத்தினால் ஈரமாயிருந்த அவன் தலையில் ஆனந்த கண்ணீர் சொரிந்து மேலும் ஈரமாக்கினான். பீமசேனன் இதை கண்டு கொள்ளென்று சிரித்தான். தேரோட்டியின் மகனே, உன் குலத்துக்கு தகுந்த குதிரை சவுக்கை எடுத்துக்கொள். நீ அர்ஜுனனுடன் சமயுத்தம் செய்ய தகுந்தவன் அல்ல என்றான். சபையில் பெரிய குழப்பம் உண்டாயிற்று. சூரியன் அஸ்தமனமானான். விளக்கு வெளிச்சத்தில் எல்லோரும் கூச்சல் போட்டுக்கொண்டு கலைந்தனர். சிலர் அர்ஜுனன் பெயரையும் சிலர் கர்ணன் பெயரையும் சிலர் துரியோதனன் பெயரையும் அவரவர்களுடைய பிரியத்தின்படி சொல்லிக்கொண்டு போனார்கள் என்கிறார் வியாசர். வெகு காலத்திற்கு பிறகு தன் மகன் அர்ஜுனனுக்கு கர்ணனால் ஆபத்து வரும் என்று கண்ட இந்திரன் பிராமண வேஷம் தரித்து கொண்டு கொடையாளியாகிய கர்ணனிடம் ஒரு நாள் வந்து அவனுடைய கவசத்தையும் குண்டலங்களையும் தானமாக கேட்டான். உன்னை மோசம் செய்யவே இந்திரன் இவ்வாறு வந்து கேட்பான் என்று சூரிய பகவான் கனவில் வந்து கர்ணனை எச்சரித்து செய்த போதிலும் யாசகனாக வந்த ஒருவன் என்ன கேட்டாலும் மறுக்க இயலாத குணத்தை பெற்ற கர்ணன் கத்தியை கொண்டு தன் காதுகளையும் விலாப்புறத்தையும் அறுத்து உடன் பிறந்த குண்டலங்களையும் கவசத்தையும் எடுத்து பிராமணனுக்கு கொடுத்து விட்டான். வியப்பும் மகிழ்ச்சியும் அடைந்த தேவராஜன் இவற்றை பெற்றுக்கொண்டு, யாரும் செய்யக்கூடாத அரிய செயலை செய்தாய் என்று புகழ்ந்து, நீ விரும்புகிற வரத்தை கேள் என்றான். சத்ருகளை சம்ஹரிக்கக்கூடிய உன்னுடைய சக்தி ஆயுதத்தை பெற விரும்புகிறேன் என்று கர்ணன் சொல்ல இந்திரன் அவ்வாறே கொடுத்தான். நீயும் யுத்தத்தில் இதை பிரயோகித்தால் அவர் யாராயினும் இதனால் நாசமடைவான். ஆனால் ஒரு சத்ருவை கொன்றதும் இந்த ஆயுதம் என்னிடம் வந்துவிடும் என்று சொல்லிவிட்டு இந்திரன் மறைந்தான்.
கர்ணன் பரசுராமரிடம் சென்று தான் பிராமணன் என்று சொல்லி அவரிடம் சீடனாக அமர்ந்து பிரம்மாஸ்திர மந்திரத்தை கற்றான். ஒரு நாள் கர்ணனுடைய மடியில் தலை வைத்து பரசுராமர் தூங்கிக் கொண்டிருந்தார். அச்சமயம் ஒரு கொடிய புழு கர்ணனின் தொடையை கடித்து குடைந்தது. இரத்தம் பெருகிற்று. தூங்கிக் கொண்டிருந்த குரு எழுந்து விடுவார் என்று அந்த உபத்திரவத்தை லட்சியம் செய்யாமல் கர்ணன் அசையாதிருந்தான். பரசுராமர் விழித்தெழுந்து இரத்த வெள்ளத்தை பார்த்து, பிரிய சீடனே, நீ பிராமணன் அல்ல, சத்திரியன்தான். இம்மாதிரி உடல் உபத்திரவத்தை பொறுத்து கொண்டு அசையாமல் இருக்க முடியும், உண்மையை சொல் என்றார். தான் பிராமண குலம் என்று சொன்னது பொய் என்றும் தேரோட்டியின் மகன் என்றும் ஒத்துக்கொண்டான் கர்ணன். நீ குருவை ஏமாற்றியபடியால் நீ கற்ற பிரம்மாஸ்திரம் மரணத் தருவாயில் உனக்கு பயன்படாமல் உன்னை ஏமாற்றும். அந்த சமயத்தில் மந்திரத்தை மறந்து போவாய் என்று சபித்து விட்டார். பரசுராமருக்கு சத்திரியர்கள் மேல் ஆறாத துவேஷம். தன் ஜாதியை மறைத்து பொய் சொல்லி பிரம்மாஸ்திரத்தை பெற்றுவிட்டானே என்று கோபித்து இவ்வாறு சபித்தார். இந்த சாபத்தின்படியே கர்ணன் கற்ற அந்த வித்தை உயிருள்ள வரையில் நினைவிலிருந்தும் யுத்தத்தில் அர்ஜுனன் தாக்கும் சமயத்தில் மறந்து போயிற்று. துரியோதனனுக்கு ஆத்ம சிநேகிதனான கர்ணன் கடைசி வரையில் கௌரவர்களுடைய கட்சியிலேயே இருந்தான். பீஷ்மரும் துரோணரும் நீங்கிய பின் கர்ணன் கௌரவ சேனைக்கு தலைவனாக இருந்து யுத்தத்தை 2 நாள் அற்புதமாக நடத்தினான். முடிவில் தேர் சக்கரம் மண்ணில் புதைந்து ரதம் ஓட முடியாத சமயத்தில் அர்ஜுனன் கர்ணனை கொன்றான். குந்தி தேவி துக்க சாகரத்தில் மூழ்கினாள். இது யுத்த காண்டத்தில் வரும். அடுத்த தலைப்பு துரோணர். அடுத்த பதிவில் அதன் தொடர்ச்சியை பார்ப்போம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம். ஓம்.